ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு அழகான 2 BHK வீட்டை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இந்த வீட்டோட லொக்கேஷன் எங்கே இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோ நோட்டிஃபிகேஷனில் வரும். நேரம் இருக்கும்போதெல்லாம் பார்த்துக்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீட்டோட டீட்டெயில் தெரிஞ்சுக்கலாம். இந்த வீட்டோட லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் சீலப்பாடி ஓம் சக்தி கோயிலேருந்து ஒரு 4வது கட்டில் தாங்க இந்த வீடு லொக்கேட் ஆகிருக்கு. இந்த வீட்டோட டிசைன் பார்த்தீங்கன்னா பியூர் கிழக்கு வாசல் வீடு. வீட்டோட ஃப்ரண்ட் எலிவேஷனே பார்த்தீங்கன்னா செம்ம அழகாக வந்திருக்கும். ஃப்ரண்ட்லேயே சேஃப்டி பர்பஸ் கேட்டு 7 அடிக்கு போட்டு கொடுத்துருக்காங்க. வீட்டோட அளவுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 1410 ஸ்கொயர் ஃபீட் இடத்துல ஒரு 980 பில்டப் ஏரியாவாக வீடு பண்ணியிருக்காங்க. வீடு செம்ம அழகாக வந்திருக்குங்க. வீட்டோட கார் பார்க்கிங் அளவுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 16க்கு 11 அப்படிங்கிற ரேஞ்சில் கொடுத்துருக்காங்க. கார் பார்க்கிங்குமே நல்லா பெருசாகவே கிடச்சிருக்கு வீட்டுக்கு. வீட்டோட ஃப்ரண்ட்லேயே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே வால் டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க நமக்கு. போருமே பார்த்தீங்கன்னா ஒரு 400 அடிக்கு போட்டு கொடுத்துருக்குறாங்கங்க. வெளியிலே பார்த்தீங்கன்னா காமனாக ஒரு பாத்ரூம் ஒன்று இந்தியன் ஸ்டைலில் கொடுத்துருக்காங்க. மாடிக்கு போகிறதுக்கு ஸ்டெப்ஸுமே வந்து வெளியிலே போட்டு கொடுத்துட்டாங்க நமக்கு. பாருங்கள், காமன் பாத்ரூமே பார்த்தீங்கன்னாலும் வால் டைல்ஸ்லாம் நல்லா ஒட்டி கொடுத்துருக்காங்க. வீட்டோட ஃப்ரண்ட்லேயே பார்த்தீங்கன்னா லாபம் நஷ்டம் அப்படிங்கிற வகையில் ஸ்டெப்ஸு கிரானைட்டில் போட்டு கொடுத்துருக்காங்க. வீட்டோட வுட் ஒர்க் எல்லாமே பார்த்தீங்கன்னா தேக்கில் தான் பண்ணியிருக்காங்க. வீட்டோட மெயின் டோரு நிலவு எல்லாமே பார்த்தீங்கன்னா செம்ம அழகாக வந்திருக்கு. மெயின் டோர்லாம் செம்ம அழகாக டிசைன் பண்ணியிருக்காங்க. வீட்டோட ஹால் சைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 16க்கு 16 அப்படிங்கிற ரேஞ்சில் கொடுத்துருக்காங்க. ஹால்லையுமே பார்த்தீங்கன்னா ஃபால் சீலிங் ஒர்க் பண்ணியிருக்காங்க. நீட்டாக இருக்குது பார்க்குறதுக்கு. மெயின் டோர் பாருங்கள், செம்ம அழகாக இருக்குது. ஹால்லே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிவி யூனிட்டு செட் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாக கபோர்டு ஒர்க் பண்ணியிருக்காங்க ஹால்லேயுமே. ஃபால் சீலிங் பாருங்கள், நீட்டாக இருக்குது பார்க்க. ஹால்லே பார்த்தீங்கன்னா பூஜா அறைக்கு வந்து செப்பரேட்டாக கொடுத்துட்டாங்க நமக்கு. அடுத்து பார்க்க போகிறது வீட்டோட மாஸ்டர் பெட்ரூமுங்க. மாஸ்டர் பெட்ரூம் அளவுன்னு பார்த்தோம்னா 16க்கு 10 அப்படிங்கிற ரேஞ்சில் கொடுத்துருக்காங்க நமக்கு. வென்டிலேஷனுக்காக ஜன்னல் போட்டு கொடுத்துருக்காங்க.
மாஸ்டர் பெட்ரூம்லேயே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே கபோர்டு ஒர்க் முடித்து கொடுத்துருக்காங்க. அட்டாச் பாத்ரூம் ஒன்று வெஸ்டர்ன் ஸ்டைலில் கொடுத்துருக்காங்க. வீட்டோட டைல்ஸ் பாருங்கள், நல்லா அழகாக இருக்குது பார்க்குறக்கு. வீட்டோட ஒர்க்கு எல்லாமே பார்த்து பார்த்து பண்ணியிருக்காங்கங்க. அந்த வீட்டுக்கு வந்துட்டு நம்ம புதுசாக ஏதாவது பண்ணணும் அப்படிங்கிற வேலையே இல்லை, எல்லா ஒர்க்குமே அவங்களே பண்ணி வச்சுருக்காங்க. வால் டைல்ஸ்லாம் பாருங்கள், செம்ம அழகாக இருக்குது. வென்டிலேஷனுக்காக ஜன்னல் போட்டு கொடுத்துருக்காங்க. அடுத்து பார்க்க போகிறது வீட்டோட சின்ன பெட்ரூம்ங்க. இதோட அளவுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 11க்கு 8 அப்படிங்கிற ரேஞ்சில் கொடுத்துருக்காங்க. இங்கேயுமே பார்த்தீங்கன்னா full and full cupboard work முடிச்சு வச்சு அட்டாச் பாத்ரூம் ஒன்று வெஸ்டர்ன் சைடில் கொடுத்துருக்காங்க நமக்கு. வீடு நேரில் பார்த்தா ரொம்ப அழகாக இருக்குங்க. ஒரு நடுத்தரமான விலையில வீடு வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வீட்டை கண்டிப்பாக வந்து பார்க்கலாம். வீடு பார்த்தீங்கன்னா கோயில் பக்கத்தில் தாங்க இருக்குது. இங்கேயுமே பார்த்தீங்கன்னா அட்டாச் பாத்ரூம் ஒன்று வெஸ்டர்ன் சைடில் கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஒரு 710 ஸ்கொயர் ஃபீட் இடம், காலி இடமும் இருக்குங்க. இந்த வீட்டோட சேர்த்து அதையும் வாங்கணும்னு நினச்சா அதையும் நம்ம இப்போ வாங்கிக்கலாம். வீட்டோட விலைன்னு பார்த்தீங்கன்னா 53 லட்சம் சொல்கிறாங்க. மார்ஜின் தான். ஒரு வேளை அந்த வீடு பிடிச்சிருக்கு அப்படின்னு நினச்சிங்கன்னா வீட்டை வந்து நேரில் பாருங்கள். வீடு பிடிச்சிருந்தா விலையும் நம்மளே குறைச்சி பேசி வாங்கி கொடுத்துர்லாம். எங்ககிட்ட டிரான்ஸ்போர்ட் ஃபெசிலிட்டிஸும் இருக்கனால வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்து நம்மளே காமிச்சிடலாங்க. வீட்டுக்கு லோன் வசதியும் பண்ணி கொடுத்துர்லாம். அடுத்து பார்க்க போகிறது வீட்டோட கிச்சனுங்க. கிச்சனோட அளவுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 10.5க்கு 10 அப்படிங்கிற ரேஞ்சில் கொடுத்துருக்காங்க. இங்கேயுமே full and full cupboard work பண்ணி கொடுத்து செல்ஃப் போட்டு கொடுத்துருக்காங்க. கிச்சன் டாப்லாம் பாருங்கள், நல்லாயிருக்கு. இங்கேயுமே பார்த்தீங்கன்னா சின்னதாக ஒரு செல்ஃப் ஒன்று போட்டு கொடுத்துருக்காங்க. வென்டிலேஷனுக்காக 2 ஜன்னல் போட்டு கொடுத்துருக்காங்க கிச்சனில். கிச்சனுமே இந்த வீட்டுக்கு செம்ம அழகாக வந்திருக்கு.
கீழேயுமே வந்து செல்ஃப் போட்டு கொடுத்துருக்காங்க. ஃப்ரிட்ஜு வைக்கிறதுக்கு தனியாக இடம் கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டை நேரில் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக பிடிக்காம போகாது. அந்த அளவுக்கு வீடு செம்ம அழகாக வந்திருக்குங்க. இந்த வீட்டை பற்றி வேறு எதுவும் தகவல் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். வீட்டுக்கு விலையும் நம்மளே பேசி கொடுத்துடலாம். கண்டிப்பாக வாங்க, வீட்டை பாருங்கள், கண்டிப்பாக பிடிக்கும் உங்களுக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் நேரத்தை ஒதுக்கி பொறுமையாக இந்த வீடியோவை பார்த்த அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.